ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன powder தெரியுங்களா? இது வந்து முஸ்லி powder, அதாவது சேஃபேடு முஸ்லி. சேஃபேடு முஸ்லி அப்படிங்கிறது தமிழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை முஸ்லி. சரிங்களா? வெள்ளை முஸ்லி. இந்த வெள்ளை முஸ்லி நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், இதோட பலன்கள் என்ன, இது எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒரு விளக்கம் பார்த்துடலாம். ஸோ இதை எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறதே நம்ம பார்த்துடலாம். இப்போது நம்ம இதை எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 வேளை வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த சேஃபேட் முஸ்லியை, வெள்ளை முஸ்லி பவுட்ரு, இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இதை நான் அளவு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து அளவு எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த ஸ்பூன். சரிங்களா? இந்த ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போது சாப்பிட போகிறோம். இதில் வந்து தட்டியாச்சு. இந்த முஸ்லி பவுடரை ஒரு இதில் கப்பில் போட்டுக்கோங்க, இல்லை ஒரு டம்ளரில் வீட்டில் இருந்தால் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பாலில் சாப்பிட்லாம், இல்லைன்னா தண்ணியில் சாப்பிட்லாம். நம்ம வந்து இப்போ தண்ணியில் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். powder வந்து நம்ம கப்பில் போட்டிருக்கிறோம். இதை வந்து நம்ம இப்போ தண்ணீர் ஊற்ற போகிறோம். ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றுறோம். சரிங்களா? ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றியாச்சு. டம்ளர் தண்ணீரை ஊற்றி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சாப்பிட்லாம், இரவு நேரத்தில் சாப்பிட்லாம். ஒயிட் முஸ்லி பார்த்திங்கன்னா வெள்ளை கலராக இருக்கும். தண்ணீர் வந்து பிளாக் ஆகாது, ப்ரௌன் கலரு மாறாது, ஒயிட் கலராக தெரியும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து வெள்ளை முஸ்லின்னு வச்சுருக்காங்க. இந்த முஸ்லி powder வந்து நம்ம வந்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து குடிக்கலாம், மிக நல்லது. அதே நேரத்தில் இல்லை இரவு நேரத்துலையும் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டோ இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னால் வந்து இரவு நேரத்தில் ஒரு ஸ்பூன் வந்து போட்டு சாப்பிட்லாம். சரிங்க. இந்த powder வந்து என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? இந்த ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து டெய்லி சாப்பிட சொல்லியிருக்கிறோம். இதுதான் ஒரு அளவு. இது வந்து எவ்வளோ எடை இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். கடைசி வரைக்கும் வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த முஸ்லி பவுடரை வந்து ஆண்கள் வந்து ரெகுலராக சாப்பிடலாமா? கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ஒரு அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. அதோட அளவு மட்டும் நான் சொல்கிறேன். இதை சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய உறுப்பு வந்து சரியான எழுச்சி நிலை இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் அதை சாப்பிடலாம். ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் நம்மளால் சரி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முஸ்லி powder வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கப்புறமா வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு கடினத்தன்மை இல்லை, சரிங்களா, அப்படின்னு இருந்தாலும் இந்த பவுடரை வந்து நீங்கள் எடுக்கலாம். உங்களுடைய உடல் தேகம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாக மெலிஞ்சு போன மாதிரி இருக்குது, கொஞ்சம் புஷ்டியாக வேணும் அப்படின்னா இந்த பவுடரை வந்து நீங்கள் கரைச்சி சாப்பிடலாம். இதை தண்ணியில் போடணுமா பாலில் கலக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலில் வேணும்னா கலக்கிக்கோங்க. பால் இல்லை நான் தண்ணியிலே குடிச்சிக்கலாம் அப்படின்னா, பால் அலர்ஜினா நீங்கள் வந்து தண்ணியிலே குடிச்சிக்கலாம். சரிங்களா? உங்கள் உடல் சத்து வைக்கணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் குடிக்கலாம் தாராளமாக. அதே நேரத்தில் இதை வந்து பெண்களும் சாப்பிட்லாமான்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். உங்களுக்கு அந்த ஆசையை வந்து தூண்டக்கூடிய ஒரு தன்மை உண்டு இந்த முஸ்லி பவுடருக்கு. மிக அற்புதமான ஒரு மருந்துங்க, நாட்டு மருந்து தான். இதை வந்து நம்ம ரெகுலராக கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டு வாங்குங்க. இல்லைன்னா நம்ம கீழே நான் நம்பர் கொடுக்குறேன், அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேணும்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அனுப்புகிறோம். இந்த powder வந்து நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய அணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தும். விந்தணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தும். குழந்தை இல்லை கம்மியாக இருக்குது கவுண்டிங் அப்படிங்கிற பட்சத்தில் இது அதையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து உண்டு இதற்கு. அதனால் வந்து இந்த இதை நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிடலாம். நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துன்னு தான் சொல்லணும். பிளாக் முஸ்லி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலப்பனை கிழங்கு. அது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ அது வந்து வேறு, இந்த முஸ்லி powder வந்து வேறு. பிளாக் முஸ்லி வந்து அதிகபட்சம் நிறைய கடைகள்லேருந்து கிடைக்கும். நிலப்பனை கிழங்கு. ஒயிட் முஸ்லி வந்து அதிகம் கிடைக்காது. சேஃபிட் முஸ்லி இதோட பேர் ஆங்கிலத்தில். இதை வந்து நான் உபயோகப்படுத்தும் போது தான் இதோட நன்மைகள் தெரியும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியம், தேகம் நல்லாயிருக்கும். உங்களோட ரத்த ஓட்டத்தை வந்து சூப்பராக வந்து ஆக்கி கொடுக்கும். சரிங்க, இது ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டீனேஜ் பையனாக இருக்கீங்க, அதாவது ஒரு 18 வயசுக்கு உள்ளே இருக்கிறீங்க, இல்லை 18 வயசுலேருந்து ஒரு 20 25 வயசுக்கு உள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1.5 கிராம்லேருந்து 2 கிராம் வரைக்கும் எடுக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஏஜ்டு ஆயிடுச்சு, 45 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பவுடரை வந்து ஒரு நாளைக்கு 3 கிராம்லேருந்து 6 கிராம் வரைக்கும் எடுக்கலாம். உங்களுடைய பாதிப்பு உங்கள் உடம்புல எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதோட அளவு வந்து கூடும். நார்மலாக ஓரளவுக்கு நீங்கள் ஒரு 40 வயசுக்கு பிறகு, 45 வயசுக்கு பிறகு ஓரளவுக்கு ரொம்ப சுமாராக இருக்குதுங்க, நமக்கு அது சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது கீழே அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 4 கிராம் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். அற்புதமான மருந்து. இது அதிகமாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட வந்து பக்கத்தில் ஏதாவது டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அளவில் வந்து எடுங்க. ஏன்னா நாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துலேருந்து நம்ம படிச்சுட்டு வந்து உங்களுக்கு வந்து இதோட நன்மையை வந்து நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக எதையும் எடுத்துடாதீங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்கள். ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தாங்க அப்படின்னா இந்த பதிவை வந்து அவங்களுக்கு கொடுங்க. அவங்க பார்க்கட்டும், பழகட்டும், அவங்களும் சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணட்டும். இது வந்து White musli, சாப்பிடு musli, சரிங்களா? ஓகே, வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மீண்டும் நன்றிங்க.